ஆலங்குளத்தில் எடப்பாடி பழனிச்சாமி பிறந்தநாளையொட்டி மலை ராமர் கோவிலில் அதிமுகவினர் சிறப்பு பூஜை, அன்னதானம். KRP Prabhakaran ஏற்பாடு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நாளை மே 12ஆம் தேதி தனது 72வது பிறந்தநாளை கொண்டாடுகின்றார். இந்த நிலையில் தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் மலைராமர் கோவிலில் நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அதிமுக மாவட்ட செயலாளரும் மாவட்ட அம்மா பேரவை செயலாளருமான KRP Prabhakaran தலைமையில் கட்சியினர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீடூழி வாழ ஆலங்குளம் மலைராமர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்தனர். நாட்டில் போர் பதற்றம் தணியவும் இந்திய ராணுவ வீரர்களுக்காகவும் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து கோவிலில் பக்தர்களுக்கு, பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதை KRP Prabhakaran தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி துணைத் தலைவர் JK John Ravi, ஒன்றிய councillor Poolankulam Saravanan, Alangulam IT wing Nixon, இளைஞரணி பர்வீன், செந்தில் முருகன், அம்மா பேரவை தனபால், முத்தையா, நல்லூர் கிளை செயலாளர் பருத்திப்பால் கருப்பசாமி, செல்வ பாக்கியராஜா, விவேகானந்தர், கல்லூத்து தியாகராஜன், முக்கூடல் ஆதி கணேஷ், முத்துக்குமார், சின்னசாமி, இளைஞரணி காளிஸ் ராஜா, இசக்கிராஜா உட்பட அதிமுக முக்கிய நிர்வாகிகள், அம்மா பேரவை முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை KRP Prabhakaran செய்திருந்தார்.